மொத்தமாக எங்களோட எம்மவர் படைப்புக்கு இது நல்ல ஒரு தரமான படம். இந்த படத்தின் பலம் வந்து சினிமாட்டோகிராஃபி தான்.
வணக்கம். நாங்கள் இப்போது இலங்கையில் ஈழத்தைச் சேர்ந்த ஜோ ஜனார்த்தன் அவற்ற ஈழத்து படைப்பான O T P ஒரு ரிப்போவம் இலங்கை கலைஞர்கள் என்ற படம் வந்து இலங்கையில் இப்போ பிரபலியம் ஓடிக்கொண்டிருக்கு. அந்த படத்தை இப்போ ஜெர்மனியில் போகுமா நகரில் திரு ரூபன் அண்ணன் வந்து ப்ரொமோட் பண்ணி அதை வந்து வெளியிடுறார். அவருக்கு உதவியாக வந்து திரு தயாபரன், திரு தாஸ், திரு சுதன் அவைகள் உதவியாக இருக்கணும். அவர்கிட்ட நாங்கள் இப்போ சின்ன ஒரு பேட்டி ஒன்று எடுப்போம். வணக்கம் அண்ணன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த படம் வந்து நீங்கள் இங்கே ப்ரொமோட் பண்ண வந்து நீங்கள் யோசிச்சீங்க?
இந்த படம் நான் அவளை டிசம்பர் மாதம் போய் அவைய சந்திச்சுட்டு வந்தேன். நான் அப்போ சந்திச்சுட்டு வரைக்குள்ள அவை ஒரு சொல்லிட்டு வந்தேன், நீங்கள் ஒரு நல்ல ஒரு படமாக இந்த படத்தை நீங்கள் எடுத்து முதல் உங்களோட தாயகத்தில் முதல் ஓடி பா நல்லா ஹிட்டாக்குங்க, அது பிறகு நான் இங்கே ப்ரொமோட் பண்ணி உங்களுக்கு ஓடித்தாரேன்ண்டு. ஆனபடியால் அவ நல்லா அங்கே நல்ல நல்ல மக்கள் நல்ல வரவேற்பு இருக்குது. ஆனபடியால் நான் அந்த படத்தை இங்கே ஓடுவோம்னு சொல்லி வெளிக்கிட்டு நான். இந்திய படைப்புகளை எங்களுடைய ஆக்கள் கூடுதலாக பார்க்குறவ அது ஒரு நல்ல வரவேற்க வேண்டிய விஷயம். அதே நேரத்தில் எங்களோட தாய கலைஞர்களை ஊக்குவிக்கணும், அவர்களை மெய் அதான் என்ற முக்கிய நோக்கம். வந்து அனைவரின் பார்வையும் எங்களோட தாய கலைஞர் தாய பக்கம் இருக்கணும் என்ற ஒரு குறிக்கோள் தான். வளர்ந்து வரும் ஒரு இளைஞரை ஊக்குவிக்கணும்.
சரி என்ன உங்களோட எண்ணத்துக்கு உங்களோட வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம் தயாபரன் அவர்கள், நீங்கள் இந்த படத்துக்கு உதவி செய்யறதுக்கு சேர்ந்துருக்கிறீர்கள்.
வணக்கம். ஆமாம்,
என்னத்துக்காக இப்படி உதவி செய்யணும்னு முடிவெடுத்தீங்க?
எங்களோட தாயத்து கலைஞர் முன்னுக்கு வரணுன்றதுக்காக நாங்கள் உதவியாக இருப்போம். வெளிநாட்டில் இருந்தாலும் நாங்கள் உதவியாக இருந்து இந்த படத்தை எல்லோரும் பார்த்து உதவியாக இருந்து நல்ல ஒரு இதுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம்.
ஓகே, நன்றி. பிடிச்சது உங்களுக்கு? பிடிச்சதா?
ஓம்.
ஓகே,
ஆனா கோமாளி படமா இருந்தது.
ஆ நல்லா இருந்தது காமெடி படமா? ஓகே,
நல்ல பவுடியா இருந்தது.
நல்ல பகடியா இருந்தது. ஓகே, ரசிச்சீங்க எல்லாரும். ஓகே, நன்றி நன்றி. நல்லா இருந்தது. வணக்கம். நாங்கள் இப்போ திரும்ப ஒரு டைரக்டர் சிபோஜினியா காட்ட இதை பற்றி மீண்டும் கேட்போம். எப்படி இருந்தது ஃபுல்லாக படத்தின் மொத்த ரிவ்யூ ஒருக்கா சொல்லுவா? தான் வடிவா.
மொத்தமாக எங்களோட எம்மவர் படைப்புக்கு இது நல்ல ஒரு தரமான படம். இந்த படத்தின் பலம் வந்து சினிமாட்டோகிராஃபி தான். நல்ல லொக்கேஷன்ஸ் தே தேர்ந்தெடுத்திருக்கணும், நல்லா இருக்குது சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் நல்லா இருக்குது, எந்தவித லேக்கும் இல்லை. அதோட பிரசாந்த் மியூசிக் நல்ல இந்தியன் இந்தியா தரத்துக்கு இருக்குது.
நல்ல மியூசிக், நல்ல பிஜிஎம் போட்டிருக்கிறார். பாடல்களும் ரெண்டு பாடல்களும் சிறப்பாக இருக்குது. ஆக்டர்ஸ் எல்லாரும் அந்த முதல் படம் ரெண்டாவது படம் நடித்த மாதிரி ஒருத்தருமே இல்லை. எல்லாரும் நல்லா நல்லா யா கிரைட் யா நிற்கணும். மற்றது அந்த கேரக்டர்ஸும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர்ஸில் அப்படியே நிற்கணும். அந்த விபுலண்டவரெல்லாம் அடிக்கடி அந்த ஷர்ட்டை மடிக்கிறதுன்றது அந்த அதை விட்டு அவர் விலகாமல் அப்படியே நிற்கிறார். அப்படி எல்லா கேரக்டர்ஸும் நல்ல தங்களோட தங்களுக்கு கொடுத்த பாத்திரத்தை நல்லா செய்திருக்கணும். மொத்தத்தில் மொத்தமாக ஒரு சூப்பர் படம். எனக்கு கொஞ்சம் கதை கொஞ்சம் it's a feel good film. ஒரு ஒரு போய் ஃபன்பலாக பார்க்குறதுக்கு ஒரு நல்ல படம். ஒரு கொஞ்சம் டீப்பாக ஏதாவது போயிருக்கலாமோன்ற அந்த ஒரு கட்டத்தில் அந்த லோயருக்கு வர கேர்ள் வந்து அந்த அனிமேஷன் போட்டு காட்டி அந்த எல்லாம் விளங்கப்படுத்தும் போது ஆஹா இனி வரப்போகுதுன்னு எதிர்பார்க்கும் போது அதை கொஞ்சம் மிஸ்ஸிங் என்றது. But it's a feel good film, right? It's a feel good film. ஒருக்கா பார்க்கலாம். சூப்பர். வாழ்த்துக்கள். ஃபோட்டோ டீமுக்கு வாழ்த்துக்கள்.
நாங்கள் இப்போ இந்த படத்தை பார்த்தோம். தென்னிந்திய சினிமாவுக்கு ஈக்குவலாக இந்த படம் இருந்தாலும் நாங்கள் இவர்கிட்ட இன்னொரு ஆள் டைம் இருக்கா படி இருப்போம். பாலாண்டேரி. வணக்கம் பாலாண்டா, சொல்லுங்க படத்தின் ரிவ்யூ இருக்கா சொன்னீங்க, எப்படி இருக்காண்டு?
வணக்கம். படம் அஹ், நல்ல முயற்சி, நல்ல கேமரா நல்லா வேலை செய்திருக்கு. அஹ், நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு இடம் இருக்குது. நல்ல எடிட்டிங்.
வேறு டீமுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
டீமுக்கு தொடர்ந்தும் இந்த முயற்சியை கைவிடாமல் இந்த டீம் அஹ், அடுத்த முயற்சி செய்யணும்னு வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி. நாங்கள் இப்போ மக்களின் ஒப்பீனியன் எல்லாம் கேட்டோம். அவைன்ற வாழ்த்துக்களையும் நாங்கள் தென்னிந்திய சினிமாவை தான் கூடுதலாக நாங்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் இலங்கையிலையும் ஈழத்திலையும் இப்படி ஒரு படம் எடுக்கலும்ன்றதை எடுத்து காட்டியிருக்கணும். படங்களை சின்ன சின்ன தொய்வுகள் இருந்தாலும் ஆனால் ஒரு இதாக இப்போ ஒரு படமாக பார்க்க எங்களுக்கு இந்த படத்தில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும்னு நாங்கள் வாழ்த்துறோம். இந்த டீம் இன்னும் நல்ல வெற்றிகளை ச சம்பாதிக்கும் என்று எங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் TamilMtv சார்பாக. வணக்கம். இந்த படத்தை எடுத்து திரையிட்டவர்கிட்ட திருப்பவருக்காக நாங்கள் ஒரு சின்ன ஒரு பேட்டி ஒன்று காணுவோம். வணக்கம் அண்ணன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ப- படம் சூ- சூப்பர். எனக்கு முழு திருப்தி. ஆம், இந்த படத்தை இங்கே திரையிடுவதற்கு உதவி செய்த அனைத்து நண்பர்கள், உறவினர்கள், ஆஹ், ஊடக அண்ணா மற்ற எல்லாருக்கும் நன்றி. ஆஹ், என்னை பொறுத்தவரை இது இன்னும் இன்னும் ஆஹ், கூடுதலான முயற்சி எடுத்து இன்னும் ஆஹ், மெருகூட்டி நல்லா வரவணும். அந்த படக்குழுவினருக்கு இந்த ஆஹ், நன்றிகள். ஆஹ், மீண்டும் வளர வேணும் என்று வாழ்த்துறேன். நன்றி.
நன்றி. படக்குழுவினருக்கு எங்களுடைய மீண்டும் நன்றிகள். தமிழ் TamilMtv சார்பாக நாங்கள் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் மேன்மேலும் வெற்றிகளை குவிக்கிறதுக்கு எங்கள் ஆதரவும் புலம்பெயர் தமிழர் ஆதரவும் உங்களுக்கு கிடை இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி.